50 நாள் சவாலில் போரிட்டு வெற்றி பெற காத்திருக்கும் வீரர்களே, 6 மணி எனில் சரியாக 6 மணிக்கு தேர்வு துவங்கிவிடும். ஒரு வினாடி தாமதமாக வந்தால் கூட அந்த நாள் தேர்வை மட்டுமல்ல, சவாலில் இருந்தே வெளியேற நேரிடும். எனவே குறைந்தது 5 நிமிடத்திற்கு முன்னதாகவே வித்வா செயலியில் நுழைந்து உங்களது MPIN மற்றும் Register Number ஐ கொடுத்து தயாராக இருப்பது நல்லது. நான் சரியாக 6 மணிக்கு வந்தேன், ஆனால் miss ஆகிருச்சு என குறைகள் கூறுவதை தவிர்க்க இயலும். vidhvaa செயலியில் காலை 5.30 மணிக்கே Exam Panel Open ஆகும். 5.30 மணியிலிருந்து 5.55க்குள் தயாராக vidhvaa செயலியில் வந்துவிடுவது நல்லது. சரியோ தவறோ 27 கேள்விகளுக்கு கண்டிப்பாக பதில் அளித்திருக்க வேண்டும். இது பெயரளவு பங்கேற்பதை தவிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது. வெறுமென உள் சென்று எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் இருப்பதை தவிர்ப்பதற்காக மட்டும். MPIN மற்றும் Register Number இந்த இரண்டும் உங்களது தேர்விற்கான ஹால் டிக்கட் போன்றது. 50 நாட்களும் இந்த எண்கள் தேர்வு எழுத நமக்கு தேவை. முடிந்தவரை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. கடைசி நேரத்தில் மெசேஜ், ஜிமெயில் சென்று MPIN மற்றும் Register Number ஐ தேடுவதை தவிர்க்க இயலும்.